வணக்கம் உறவுகளே, மற்றொரு சுவாரஸ்யமான சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாண்டியன் ஸ்டோர் 2 சீரியலில் பாண்டியன் வீட்டோடு இருக்கும் மச்சானுக்கு நல்லபடியாக கல்யாணத்தை பண்ணி வைக்க வேண்டும் என்று ஆசை ஆசையாக ஒரு பொண்ணு பார்த்தார். அந்த இடமும் கைகூடி வர நேரத்தில் பழனிவேலுவின் அண்ணன்கள் ரெண்டு பேரும் அதை கெடுத்து பாண்டியனின் முகத்தில் கரியை பூசி விட்டார்கள். அதாவது பழனிவேலுவுக்கு பார்த்த பெண் வீட்டாரிடம் தாறுமாறாக சொல்லி நிச்சயதார்த்தத்தை நடக்க விடாமல் தடுத்து விட்டார்கள். தன் மகனுக்கு கல்யாணம் நடக்க வேண்டும் என்று ஆவலுடன் பார்க்க வந்த கோமதி அம்மாவுக்கும் மிகப்பெரிய ஏமாற்றமாக அமைந்து விட்டது. அதற்கு காரணம் சக்திவேல் மற்றும் முத்துவேல் தான் என்று தெரிந்ததும் வீட்டுக்கு வந்து சண்டை போடுகிறார். ஆனாலும் இதற்கெல்லாம் அசராமல் சக்திவேல் மற்றும் முத்துவேல் பாண்டியனை அவமானப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் அப்படி பண்ணினோம் என்று உண்மையை ஒத்துக்கொள்கிறார்கள். அதே மாதிரி நிச்சயதார்த்தம் நடக்காமல் போனதால் பாண்டியன் குடும்பத்தில் இருப்பவர்கள் தலை குனிந்து வீட்டுக்கு வந்து விடுகிறார்கள். வந்ததும் கோமதி அண்ணன்களிடம் நியாயம் கேட்கும் விதமாக சண்டை போடுகிறார். இதற்கு பதில் சொல்லும் அளவுக்கு சக்திவேல் மற்றும் முத்துவேல பாண்டியனை அவமானப்படுத்தி பேசிவிட்டார்கள். இவர்களெல்லாம் திருந்தவே முடியாது என்பதற்கேற்ப பழனிவேலுவும் எதுவுமே சொல்லாமல் அப்படியே பரிதவித்து போய் நிற்கிறார். ஆனா இவர்களின் கொட்டத்தை அடக்க வேண்டும் என்றால் மீனா கையில இருக்கும் அதிகாரத்தால் தான் முடியும். ஏற்கனவே சக்திவேல் மற்றும் முத்துவேல் ஆக்கிரமிப்பு இடங்களை அதிகமாக வாங்கி போட்டு வைத்திருக்கிறார்கள். அதற்கு தகுந்த நோட்டீஸை மீனா அனுப்பி வைத்திருக்கிறார். இனி அதை வைத்துத்தான் அவர்களுடைய திமிரை அடக்கப் போகிறார். அத்துடன் ராஜியும் அவருடைய கல்யாண ரகசியத்தையும் முத்துவேல் கிட்ட சொல்ல வேண்டும். ஸோ யாரெல்லாம் இந்த சீரியல் பார்க்குறீங்க, இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.